புரட்சி கலைஞரின் நூறாவது படம். இன்னமும் கேப்டன் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுயிர் நீத்தாலும் இன்னமும் வந்து இறையர்களா எல்லா தமிழக மக்களோட நெஞ்சில் நீங்கள் இடம் பிடித்தவர் captain vijayakanth. அவருடைய படம் ரீஸ்டோரேஷன் பண்ணி ரிலீஸ் ஆக போகுது. பட் நாங்கள் வந்து அந்த படத்தை ப்ரெஷோவில் பார்த்துட்டோம். ஸோ ஒரு படத்தை பார்க்கும்போது அது அதோடைய நல்ல விஷயங்களை புலங்காக்கி தான் பண்ணி சொல்கிறது வழக்கம். எப்போவுமே வந்து நம்ம ரிவ்யூன்னு ஒன்று சொல்லுவோம். பட் இதை வந்து நம்ம ரிவ்யூன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இது முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கேப்டனோட படம் அது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம் தான். ஸோ அந்த படத்தை இப்போ ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்போது நிறைய டவுட் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற கிட்ஸ் வந்து கொஞ்சம் பார்ப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் நிறைய பேர் கமெண்ட்ஸே பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி கேப்டன் படம் நாங்கள் எப்படி இருந்தாலும் பார்ப்போம், கேப்டனுக்காக பார்ப்போம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தீவிர தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் கொந்த வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஆர்வத்தை பார்த்து நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டுருவோம்டா அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி தான் பண்ணியாச்சு. படம் பார்த்தாச்சுங்க, செம்ம படம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே வந்து டைட்டில் கார்டு இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருப்பாங்க. மற்றபடி ரீஸ்டோரேஷன் ஒர்க்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனில் பாருங்கள். அதாவது அப்போ இருக்கிற பிக்சலைட் என்னென்னா ஒரு four eighty p three sixty இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரீஸ்டோரேஷன் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற ப்ரொஜெக்டர்லாம் வந்து தௌசண்ட் எயிட்டியில் கூட கிடையாது, டூ கே ஃபோர் கே ப்ரொஜெக்டரில் தான் இருக்குது. அப்போது அதை ரீஸ்டோரேஷன் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த ப்ரொஜெக்ஷன் பண்ணால் கொஞ்சம் ஜூம் பண்ணி அதை அதுக்கப்புறம் தான் அதை பண்ண முடியும். ஏன்னா அது ஃபிலிம்லேருந்து டிஜிட்டலுக்கு கன்வெர்ட் பண்ணுற விஷயம் அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. ஸோ அந்த ரீஸ்டோரேஷன் ஒர்க்கே ஒரு பெரிய வேலை. அந்த வேலை ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸும் சரி எல்லாத்தையுமே வந்து ரீஒர்க் பண்ணி ஒரு பக்காவாக இப்போ என்ன என்ன மீட்டரில் அது கொடுக்கணுமோ அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ராஜா சார் மியூசிக்கெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ண ரீமாஸ்டரிங்லாம் பண்ண முடியாது. ராஜா சார் மியூசிக்கை வந்து கொஞ்சம் எலிவேட் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பூத்திருக்காங்க. ஸோ இது ஒன்று. கேப்டனை நீங்கள் வந்து இப்போ எல்லாம் அந்த நிறைய வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க, ஸ்வாகு, ஸ்டைலு, கெத்து, அல்டிமேட்டு அப்படி இப்படின்னு நிறைய வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்களே. இந்த இடத்துல போய் கேப்டனோட அந்த லுக்கு, அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த ஒரு அந்த கோர்ட்டு சூட்டு, அவரோட வாக்கிங் ஸ்டைலு, அவர் அந்த ரன்னிங் ஸ்டைலு போய் பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன அந்த ஸ்வாகு இதெல்லாம் அப்போவே என் தலைமை அப்படி கெத்தாக நிற்கிறாரா, பார்க்கும்போது அவ்வளோ ஸ்டைலாக இருக்காரா அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நமக்கு வந்து அப்போ ஒரு பார்த்த படம் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்க்கும்போது ச்சே மனுஷன் எவ்வளோ இவ்வளவு அழகாக ஸ்மார்ட்டாக இருந்திருக்கு. அதுவும் ஒரு மாஸ் இன்ட்ரோன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாஸ் இன்ட்ரோ இதில் வந்து முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் உள்ளே வருவார். முப்பத்தி ஆறு நிமிஷம் எங்கேயா கேப்டன் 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 தேடிக்கிட்டு இருக்குங்க எல்லாருமே. ஒரு முப்பத்தாறு நிமிஷம் வேறு வழியே இல்லாமல் ஹோல்டு பண்ணி பொறுமையாக பாருங்க. ஏன்னா மாஸ்டர் படம் ஹிட் ஆனதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதியோடைய கேரக்டரை வந்து ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்க வந்து விஜயோட கேரக்டர் உள்ள வரும். அதனால நமக்கு என்னன்னா விஜய் சேதுபதியை வில்லனை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி தான் இந்த படத்துலையுமே பிகினிங்ல mansoor ali khan எவ்வளவு பெரிய ஒரு வில்லன், எவ்வளவு பெரிய ஒரு சந்தன மரக்கரத்தல் வில்லன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பூத்துறதுக்காகவே ஒரு ஒரு ஸ்டோரியை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் இந்த வில்லனை அடக்கிறதுக்காக ஒருத்தர் வரப்போறான்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும்போது படம் அப்படியே வேற அப்ளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம ramya krishnan சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டமா தேரோட்டமா எவர் கிரீன் சாங்கு, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் எத்தனை பேர் வந்து அந்த ஆட்டமா தேரோட்டமா சாங்கை வந்து நம்ம மேபி டிவியில் பார்த்துருந்துருப்போம், இல்லை யூடியூப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் அந்த ஆட்டமா தேரோட்டமா அந்த சாங்கு பார்க்கும்போது அதில் இடையில கேமராமேன் ராஜராஜன் வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். என்ன விஷயம் அப்படின்னா, அதில் வந்து இந்த காட்டுக்குள்ளே வந்து இருட்டு பள்ளம் அப்படின்றது பேர் அந்த காடு. அந்த இருட்டு பள்ளம்ங்கிற காட்டுக்குள்ளே வந்து இதுக்கப்புறம் வந்து நடந்து தான் போகணும். எப்படி சரி உள்ள இருட்டுக்குள்ளே நடந்து போகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு கேப்பில் வந்து ஒரு லைட்டு ஃப்ளாஷ் ஆகிக்கிட்டே இருக்கு டட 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 டடன்னு. அதெல்லாம் எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு வைட் ஆங்கிள் ஷாட். இன்னைக்கு ட்ரோன் இருக்குது, டெக்னாலஜி இருக்குது, எல்லாமே இருக்குது. அன்னைக்கு ஃபிலிமில் எடுக்கணும், ஃபிலிமில் எடுக்கணுமோ வார்ம் டோன் பண்ணணும், அது கலரு கலர் மேட்சிங் பண்ணணும், காட்டுக்குள்ளே எடுக்கணும், இந்த லைட்டு ப்ளீச் ஆகக்கூடாது, அது கரெக்டாகவும் உங்கள் ஃபேஸும் தெரியணும், டார்க்னஸும் தெரியணும். உண்மையிலேயே வந்து டெக்னிக்கலி மனுஷன் வேற ஒரு ஒரு லெவலில் எடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஒரு காட்சி வரும். கோயம்புத்தூர் அந்த ஜங்ஷனில் அந்த ஒரு மேம்பாலத்தில் ஒரு மக்கள் கூட்டத்தோட வந்து vijayakanth ஒரு நடந்து வர ஒரு காட்சி இருக்கும். அப்பா திரளான கூட்டம். அந்த அந்த இதுக்கெல்லாம் அன்றைய காலகட்டத்துக்கே வந்து அதை எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா இன்றைக்கெல்லாம் அந்த பட்ஜெட் எகிரி இருக்கும், ஏகப்பட்ட பட்ஜெட் எகிரும். அந்த ஒன்று. அதே மாதிரி ட்ரெயின் ஃபைட் ஒன்று இருக்கும். அந்த ட்ரெயின் ஃபைட்டில் ரொம்ப அத்தன்டிக்காக ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த ட்ரெயின்லேயே வந்து குதிரையில் வந்து ஒரு குரூப் அடிக்க வர்றது, அப்புறம் திருப்பி ஜம்ப் பண்ணுறது, திருப்பி அந்த குதிரையிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது. மனுஷன் இந்த லெக் ஃபுட் இருக்குது தெரியுமா, இதில் கட் பண்ணிட்டாங்க நிறைய விஷயங்கள். நாங்கள் அப்போ எல்லாம் பார்க்கும்போது இன்னும் கிளைமேக்ஸ்லாம் வந்து மனுஷன் எத்தனை வாட்டி வந்து அவர் இந்த பேக் ஷாட்டு லெக்லேயே வச்சு அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஆறு தடவை அடிச்சிருப்பார் மனுஷன். அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை கொஞ்சம் லென்த்து கட் பண்ண ஐயா கேப்டன் ரொம்ப அடிக்கிறாரு அப்படின்னு குறைச்சி வச்சிருக்காங்க. பாசமுள்ள பாண்டியரை சாங்கு அடேங்கப்பா, அது பிகினிங்லேயே வந்து அந்த அந்த ஒரு சாங்கோட ஒரு மூடு வந்து உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். சவுண்டு சிஸ்டம் இந்த மோடு எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உங்களுக்கு என்னென்னா கதைக்குள்ளே இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு இந்த கதை வேறு மாதிரி இருக்கும்போது என்னடா கிரிஞ்சாக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். பட் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பார்க்குறவங்க எல்லாருமே என்ன ஆயிடுவாங்கன்னா அதுக்கு அடுத்து உள்ளே வந்துடுவோம். ஏன்னா இதை நான் ஏன் இவ்வளோ தூரம் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, அந்த ப்ரெஸ் பீப்புள்னு சொல்லக்கூடிய பத்திரிகை மக்கள் எல்லாருமே படம் பார்க்கும்போது யூஸ்வலாக வந்து ரெகுலராக ஒரு ஆடியன்ஸ் பார்க்குற பார்வையில் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப சின்சியராக அதில் என்ன என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, இது என்ன என்ன மாதிரியான குறைகள் இருக்குது அப்படின்னு தான் ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை நாங்கள் உட்காந்து பார்க்கும்போது எல்லாருமே ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி இப்படின்னு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. புதுசாக வந்த ப்ரெஸ் பீப்புளும் இருப்பாங்க, ஓல்டு பீப்புளும் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ஜென்ரேஷன் கடந்து உள்ளே பார்க்கும்போது சிலர் அப்படியே ஒன்று முகம் சுழிச்சிக்கிட்டு இருந்தாங்க, நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, அதாச்சு இதாச்சு அப்படின்லாம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து அப்படியே டோட்டலாக உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் அந்த ஃபைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கோர்ட் ரூம் ட்ராமா ஒன்று நடக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு. இந்த கோர்ட் ரூம் ட்ராமாவுக்கு பின் ட்ராப் சைலன்ஸு உட்காந்து அவர் வசனம் பேசுகிறாரு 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 பேசி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது எந்திரிச்சு நின்று ஒரு அப்ளாஸ் பண்ணுறாங்க.
அப்ளாஸ் பண்ணுறாங்க பண்ணுறாங்க அவ்வளோ சூப்பராக அப்ளாஸ் பண்ணுறாங்க. என்னன்னா இது ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு ப்ரெஸ் பீப்புள் இவ்வளோ தூரத்துக்கு என்ஜாய் பண்ணுறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி சச்சின் படத்தையும் இதே மாதிரி தான் ப்ரெஸ் பீப்புளுக்கு ஒரு ப்ரெஸ் ஒன்று போட்டாங்க. ஸோ அந்த இதெல்லாம் சொல்கிறேன், இது இவ்வளோ கைதட்டுறாங்களே அப்படின்ற அளவுக்கு ஒரு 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 சந்தோஷம். படம் நமக்கு நல்லா இருக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த ஒரு கைதட்டல் இருக்கு இல்லையா, இது கேப்டனுக்கு வந்துச்சா இல்லை அந்த படத்துக்கு வந்துச்சாங்கிறதே நமக்கு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஓடிக்கிட்டு. ஆனால் எந்திரிச்சு அவ்வளோ தூரம் கைதட்டுறாங்க. சரி தட்டி முடிச்சுட்டு சரி கேப்டனுக்காக தட்டியிருக்காங்கன்னு கூட வச்சுக்கோமே, அப்படியே போய் எல்லாரும் இப்படி வெளியில் போகும்போது என்ன ஆகுது, திடீர்னு வந்து ஆட்டமா தேரோட்டமா சாங் வந்து ரிப்பீட் மோடில் உள்ளே போகுது. அந்த சாங் போனோம், எல்லாம் போனவங்க திருப்பி வந்து உட்காந்து அப்படின்னு சொல்லி உட்காந்து அந்த பாட்டை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு, பாட்டு முடிஞ்சு அவ்வளோதான் பாட்டு முடிஞ்சு போச்சா இன்னொரு வாட்டி போடுங்கப்பா அப்படின்னு கேட்கறதுக்கப்புறம் ஃபைனலாக பின்னாடி ஒரு நாலு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தான், இப்படி உட்காந்து பார்க்குற கூட்டம் கூலிக்கு இருந்திருந்தா கூலியும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த பாட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆட்டமா தேரோட்டமா பாட்டு ஒன்று இருக்குது. ஸோ தேட்டரிக்கலாக வரும்போது வந்து ரசிகர்கள் கொண்டாடலாம், எந்திரிச்சு நின்று சும்மா கை தட்டலாம், முடிச்சுட்டு போகாதீங்க, ஒரு சர்ப்ரைஸ் அதில் காத்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆட்டமா தேரோட்டமா சாங்கோட ரிப்பீட் மோடு என்ஜாய் பண்ணுங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம். இதெல்லாம் என்னென்னா நம்ம கேப்டனுக்கு செலுத்தும் மரியாதை கிடையாது, தமிழ் சினிமாவுக்கு செலுத்துகிற மரியாதை. தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல மரியாதை செலுத்துகிறோம்னா கேப்டன் வாழ்ந்துக்கிட்டே இருப்பார். அவர் வாழ்கிறாரு அப்படின்னா அவர் மாதிரியான மனிதர்கள் அடுத்தடுத்து உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்றைக்குமே வந்து இது வந்து கேப்டனிசம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ரெண்டாவது ஒன்றுனா இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு படம், கண்டிப்பாக பார்க்கணும். கொஞ்சம் இப்போ இருக்கிற பசங்களுக்கும் கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி தோணும், பட் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். இது ஒரு சூப்பர் படம். அண்ட் தேட்டரில் போய் பிளாஸ்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.